இன்றைய பதிவில் கழுகின் குணாதிசயங்கள் மற்றும் அதன் வாழ்வியல் நெறிகளைப் பற்றி அறிந்து கொள்வோம். கழுகு ஓர் அற்புதமான பறவை. அதற்கு சிறப்பான பார்வையும் உயரப் பறக்கும் ஆற்றலும் உள்ளது. கழுகிடம் காணப்படும் குணாதிசயங்களை மனிதர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். கழுகுகள் தனியாக உயரத்தில் பறக்கும். அவை ஏனைய பறவைகளுடன் சேர்ந்து பறக்காது. ஏனைய பறவைகளாலும் கழுகுகள் பறக்கும் உயரத்தில் பறக்க முடியாது. கழுகுகள் கூர்மையான பார்வை உடையன. 5 கிலோமீட்டருக்கு அப்பாலுள்ள ஒன்றை அவற்றால் தெளிவாக பார்க்க முடியும். கழுகு ஓர் இரையை பார்த்ததும் அது தன் பார்வையை ஒடுக்கி அதை பிடிக்க முயலும். தடைகள் வந்தாலும் அது தன் கவனத்தை திசை திருப்பாது, தன் பார்வையை இரையின் மேல் வைத்திருக்கும். தடைகளின் போது சிதறாத கவனம் வேண்டும் வெற்றி பெறுவதற்கு. பிணந்தின்னி கழுகு போன்ற கழுகுகள் அழுகியவற்றை உண்ணாது. அது புதிதான இரையினையே உண்ணும். எதை உண்பது, எதை விலக்குவது என்பதில் கழுகுகள் சரியான முடிவை எடுக்கும். கழுகுகள் புயலை விரும்புகின்றன. புயல் காற்றின் மூலம் அவை மேகங்களுக்கு மேலாக பறக்க முற்படுத்தப்படுகின்றன. இதனால் அவை சிறகினை விரித்து காற்றில் மிதக்கவும் அதன் மூலம் இளைப்பாறும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்திக் கொள்கின்றன. அதே நேரம் மற்ற பறவைகள் மரக்கிளைகளில் ஒளிந்து கொள்ளும். வாழ்நாட்களில் ஏற்படும் புயல்கள் போன்ற சவால்களை உயரப் பறக்க கிடைக்கும் சந்தர்ப்பங்களாகவும் நன்மையாகவும் மாற்றிக் கொள்ள பயன்படுத்த வேண்டும். கழுகு சோதனைக்கு பின்பே நம்பிக்கை வைக்கும். பெண் கழுகு ஓர் ஆண் கழுகை சந்தித்து உறவு கொள்ளும் முன் அது ஆண் கழுகுடன் நிலத்திற்குச் சென்று சிறு தடி போன்ற குச்சியை எடுக்கும். பின்பு மேலே ஆணுடன் உயரத்திற்கு பறந்து சென்று அந்த குச்சியினை கீழே போட்டுவிடும். நிலத்தை நோக்கி வீழ்ந்து கொண்டிருக்கும் குச்சியை ஆண் கழுகு விரட்டிச் சென்று அது நிலத்தில் விழுவதற்கு முன் பிடித்து அதை உயர பறக்கும் பெண் கழுகிடம் சேர்ப்பிக்கும். பெண் கழுகு மீண்டும் குச்சியை கீழே போட்டுவிடும். ஆண் கழுகு பிடிப்பதற்காக கீழே செல்லும். இவ்வாறு குச்சியை வீழ்த்துவதும் எடுத்து வருவதுமாக பல முறை சோதனை செய்து பெண் கழுகு ஆண் கழுகிடமுள்ள போருப்பு உணர்வை நிச்சயப்படுத்திக் கொண்டதும் அது உறவு கொள்ள இடமளிக்கும். உறவை ஏற்படுத்திக் கொள்ளும் முன் போருப்பு உணர்வு சோதனைக்கு உள்ளாக்கப்படுகின்றது. முட்டையிடத் தயாரானதும் ஆண்கழுகும் பெண்கழுகும் மலையின் உச்சியிலுள்ள ஏனைய உயிரினங்கள் இலகுவில் வந்தடைய முடியாத இடத்தினை தேர்வு செய்யும். ஆண் முட்களைக் கொண்டு வந்து பாறைப் பிளவில் கூட்டினை அமைக்க ஆரம்பிக்கும்.
அதன்மேல் மிருதுவான புற்களை அடுக்கி முதலாவது அடுக்கினை முடிக்கும். அதன் பின் முட்களைப் பரப்பி அதன் மேல் புற்களைப் பரப்பும். அதற்கு மேலாக தன் இறகுகளைப் பரப்பி கூட்டினைக் கட்டி முடித்துவிடும். கூட்டின் வெளியேயுள்ள முட்கள் வெளியே இருந்து எதுவும் கூட்டிற்குள் வராமல் தடுக்கும். பெண் கழுகு முட்டையிட்டு பாதுகாக்க ஆண் கழுகு இரையை வேட்டையாடும். குஞ்சுகளை பயிற்றுவிக்க பெண் கழுகு அவற்றை கூட்டிற்கு வெளியே எடுத்துவிடும். பயந்த குஞ்சுகள் கூட்டிற்குள் தாவி வந்துவிடும். ஆகவே குஞ்சுகளை கூட்டிற்கு வெளியே எடுத்துவிட்டதும் கூட்டில் உள்ள இறகுகளை வெளியேற்றி முட்டையின் கூட்டை வைத்துவிடும். குஞ்சுகள் மீண்டும் கூட்டிற்குள் தாவியதும் அங்குள்ள முட்டையின் கூடுகள் அவற்றைக் கொத்திவிடும். இதனால் குஞ்சுகள் கூட்டை விட்டு வெளியேறும். அடுத்து மலை உச்சியிலிருந்து குஞ்சுகளை தாய் கழுகு கீழே தள்ளிவிடும். பயத்தால் அவை கீச்சிட்டு கீழே விழுமுன் ஆண் கழுகு அவற்றை பிடித்து தன் மேல் வைத்துக் கொண்டு மலை உச்சிக்கு கொண்டு வரும். குஞ்சுகள் இறக்கை அடிக்கத் தொடங்கும் வரை இவ்வாறு நடைபெறும். குடும்பம் இருவரின் பங்களிப்பின் மூலமே வெற்றி பெற முடியும். வாழ்வில் துன்பங்கள் வரும்போதுதான் வாழ்வு அனுபவப்படாமல், முன்னேறாமல், கற்றுக் கொள்ளாமல் அதிக வசதியான இடத்தில் இருப்பதை உணர்த்துகின்றது. உன்னை நேசிப்பவர்கள் உன்னை சோம்பலினால் நலிவுற விடமாட்டார்கள். அவர்களின் செயல்கூடாத செயலாகத் தெரிந்தாலும் நம் வளர்ச்சி, செழிப்பு எனும் நன்மைகளுக்காக அவர்கள் நம்மை கடினமான பாதையில் தள்ளுவார்கள். ஒரு கழுகு வயதாகியதும் அதன் இறக்கை பலவீனமாகி அது பறக்க வேண்டிய வேகத்தில் பறக்க ஒத்துழைக்காது. கழுகின் ஆயுட்காலம் 70 ஆண்டுகள். 70 ஆண்டுகள் வாழ வேண்டுமென்றால் அது 40 வயதில் தன்னையே உருமாற்றம் செய்ய வேண்டும். கழுகு தன் 40 வயதை அடையும் போது அதன் அலகு வளைந்து இரையை பிடிப்பதற்கும் உண்பதற்கும் பயனற்றதாகிவிடுவதுடன் அதன் இறக்கைகளும் தடித்து பறப்பதற்கு கனமாக மாறிவிடும். இந்த நிலையில் ஒன்று இறப்பது அல்லது வலிமிக்க நிகழ்விற்கு தன்னையே உட்படுத்திக் கொள்வது என இந்த இரண்டு வாய்ப்புகள்தான் கழுகுக்கு முன் இருக்கும். இந்த காலங்களில் கழுகு உயர்ந்த மலைக்கு பறந்து சென்று அங்கிருக்கும் பாறையில் தன் அலகைக் கொண்டு வேகமாக மோதி தன் அலகை உடைக்கும். புதிய அலகு வளரும் வரை தன் கூட்டிலேயே தனித்திருக்கும். புதிய அலகு வளர்ந்த பின் இறகுகளைத் தானே பிய்த்தெடுக்கும். 5 மாதங்களுக்குப் பின் புதிய இறகுகள் முளைக்க ஆரம்பிக்கும். இந்த மாற்றத்துக்கு சுமார் 150 நாட்கள் ஆகும். அத்தனை நாட்கள் காத்திருந்து வலியை அனுபவித்து மறுபிறவி அடைந்த கழுகு இன்னும் 30 ஆண்டுகள் வாழத் தகுதியுள்ளதாக மாறும். இதே போன்று வாழ்க்கையில் இதுதான் கடைசி என்று நாமும் நினைப்போம்.
ஆனால் அந்த வாழ்க்கையை புதுப்பிக்க வாய்ப்பு கிடைக்காமல் போகாது. அந்த வாய்ப்பு வலியோடு வரலாம். அதைத் தாங்குவதற்கு கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் அதை ஏற்றுக்கொண்டு அதை தாண்டி வந்தால் நமக்கும் மறுபிறவி கிடைக்கலாம். அதற்கு பிந்தைய வாழ்க்கை மகிழ்ச்சி மிக்கதாக மாறிவிடலாம். ஆதலால் வாழ்க்கையில் எந்தவொரு சூழ்நிலையும் நிரந்தரமில்லை என்பதையும், வலிகள் மிகுந்த பாடுகளை நாம் கடந்து வந்தால் பின்னே மற்றொரு மகிழ்ச்சியான வாழ்வு இருக்கின்றது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். வாழ்க்கைக்கு தேவையற்ற பழைய விஷயங்கள், பழக்க வழக்கங்கள் இடையிடையே நீக்கப்பட வேண்டும். எளிதான வாழ்க்கை வேண்டும் என பிரார்த்தனை செய்யாதீர்கள். கடினமான வாழ்க்கையை தாங்கும் வலிமை வேண்டும் என பிரார்த்தனை செய்யுங்கள். நன்றி.